என்ன இது?
நான் அச்சுப்பிழை இல்லாம எழுதின ஒரே லெட்டர் லவ் லெட்டர்.
ஏன் என்கிட்ட நீட்டுற?
உன்கிட்ட நீட்டாம வேற யாருகிட்ட நீட்ட போறேன்? நான் ரொம்ப நீட் போலாம். காதலன் காதலி கிட்ட லவ் லெட்டர் நீட்டுறான், இதுல என்ன தப்பு? இதை நீ வாங்க மறுத்தீன்னா நான் மருத்துவமனையில சேர்ந்து எனக்கு பைத்தியமே பிடிச்சிரும்.
போய் சேர்றதானே.
இது சாதாரண பைத்தியம் இல்ல, காதல் பைத்தியம். உன்னையே பிராண்டுவேன்.
என்ன இது? என்னையா பிராண்டு வாங்குறான்? சொறி நாயா இருப்பானோ?
எவ்வளவு பெரிய தேங்காய் யாருதோ அது?
உனக்கு என்னாச்சு?
என் இதயத்தை இந்த பேப்பர்ல எழுதி வச்சிருக்கேன், படிக்கட்டுமா?
படி படி.
நீயே என் மயில், நீ பாடினாலோ குயில், உன் இதயமே ஜெயில், உனக்கு பிடிச்ச படம் கிழக்கே போகும் ரயில், ஐயா 10ஆம் கிளாஸ் ஃபெயில்.
வெளியில அடிக்குது வெயில், உன் மூளைக்கு போடுற தையல். அரைச்சிப்பா.
அடப்பாவி,
ராமாதேவி, நீங்க மட்டும் இதை ஏத்துக்கலன்னா ஆத்துலயோ குளத்துலயோ கிணத்துலயோ விழுந்து செத்து போயிருவேன்.
விழறதுக்கு முன்னாடி நல்ல ஆழமான இடமா பார்த்து விழுப்போம்.
அதனாலதாங்க இங்க வந்திருக்கேன்.
என்னது?
ஆழமான மனசுன்னு சொன்னேன்.
வளராம போய் வேலையை கவனிப்போம்.
தேங்காய் உடைச்ச வெளியில வரட்டிட்டு இங்க காதல் சரசமா நடத்துற.
போடா தேங்காய் பொறுக்கி, என் விஷயத்துல தலையிட்ட உன்னை கடிச்சு கொதறிடுவேன்.
கார்பரேஷன்ல சொல்லி மாட்டி விட்டுருவேன். கடிச்சு கொதறவியா? எடு உன் வாழை. வாத்தியார் மாதிரி சண்டை போடுறானா என்னமோ சாம்பார் மாதிரி போஸ்ட் தரியே.
குத்திட்டான்
என்னங்கப்பா அது, என்ன கலாட்டா?
சார், பேசிக்கிட்டு குத்திட்டா சார்.
நீ சும்மாடா, நான் சொல்றேன் சார், நீங்களே நியாயம் சொல்லுங்க. தீஞ்சு போன ஊத்தப்ப மாதிரி இருக்கா இவனுக்கு என்ன சார் காதல்?
நீ மட்டும் ரொம்ப அழகா பிணைஞ்சு வச்ச சப்பாத்தி மாவு மாதிரியா?
சப்பாத்தி தின்னா சக்தி வரும், ஊத்தப்ப தின்னா வாயுதான் வரும். கமன ராணி சார், இந்த பொண்ணுக்காக நான் எவ்வளவு உதவ வாங்கியிருக்கேன் தெரியுமா?
நான் கூட தான் வாங்கியிருக்கேன்.
சுமார் ராணி மேடம், இவனை நம்பி நீ கல்யாணம் பண்ணிக்காதீங்க. ஏண்டா இவனை கட்டிக்கிட்டு நாளைக்கு நீ ரோட்ல போறேன்னு வச்சுக்க, நாளை ரவுடிங்க வந்தா உன்னால என்னடா பண்ண முடியும்?
என்ன சார் இது?
என்னால முடியாட்டாலும் 4 பேரை வச்சாது உதப்பண்டா.
ஐயோ, நான் என்ன செய்வேன்?
ஏய், வேலைக்கு ஒரு பொண்ணை வச்சா ரெண்டு பேரும் சேர்ந்துட்டு இந்த பாடப்படுத்துவீங்க. உங்க ரெண்டு பேரும் வேலையில இருந்து தூக்கிறேன்.
சார் நான் வேலையை விட்டு போக தயார் சார். ஆனா அதுக்கு முன்னாடி எங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி வச்சிருங்க, சேர்ந்து போடுறோம்.
பாருங்க சார். சார் என்ன கட்டி கொடுத்துருங்க சார்.
முடியவே முடியாது சார். எங்க ரெண்டு பேரும் தான் சார் ஜோடி பொறுத்த பாருங்க சார்.
சார் எங்க ரெண்டு பேரும் தான் சார் மனசு பொருத்தம். பாருங்க சார்.
ரமா, என்னை கட்டிக்கிட்டீங்கன்னா உனக்கு வாழ்க்கை பூரா சட்னி ப்ராப்ளமே இருக்காது. தினம் ஒரு தேங்காய் கொண்டுருவேன்.
அதுக்கு வேங்க.
சும்மா இருந்தா இவங்களே கேட்டுடலாம். ஏமா, இவங்க ரெண்டு பேர்ல யார உனக்கு பிடிச்சிருக்குது, யார கல்யாணம் பண்ணிக்க போற?
சார், இவங்க ரெண்டு பேருமே எனக்கு பிடிக்கல.
அப்பா சொல்ல விட்டு.
என்ன ரமா இப்படி சொல்லிட்ட?
பின்ன சார், இவரை கட்டிக்கிட்டா அவரால தொந்தரவு வரும், அவரை கட்டிக்கிட்டா இவரால தொந்தரவு வரும். இப்படி காலம் பூரா கொஞ்சம் கொஞ்சமா சாவறதை விட விஷத்தை குடிச்சு ஒரே அடியா செத்துறேன்.
வெரி குட், நல்ல முடிவுக்கு வந்த. இப்பதான் எனக்கு ஞாபகம் வருது, வீட்டுல எலி தொல்லை தாங்க முடியாம இந்த விஷத்தை வாங்கி பாக்கெட்ல வச்சேன். இந்த பெருச்சாலிங்க தொல்லை இருந்து உன்னை காப்பாத்திக்கணும்னா கண்ணை மூடிக்கிட்டு கம்முன்னு அடிச்சிரு.
கரெக்ட். நீ எனக்கு கிடைக்கலன்னா வேற எவருக்கும் கிடைக்க கூடாது. முக்கியமா அந்த சட்டி தலைன்னு கிடைக்கவே கூடாது. நீ செத்து தொலை. அரடி 1 2 3.
அம்மா, நீங்க எங்க விஷத்தை குடிக்கணும்? நீங்க நல்லா இருக்கு. உங்களை காதலிச்ச குற்றத்துக்காக இந்த விஷத்தை நானே குடிக்கிறேன்.
அதுவும் சீக்கிரம் முடியும். 1 2 3.
போட்டா போட்டா என்னடா எல்லாத்துக்கும் 4 பேரை கூப்பிடுவியே, இதுக்கு 4 பேரை கூப்பிடவா?
உன்னால அதான்டா முடியும். கூட்டி வாடா.
எப்பா இந்த தாரத்தை பட்டையெல்லாம் வாங்க.
ரமாதேவி, என்னால உங்களுக்கு எந்த தொந்தரவும் வராது. நான் உங்களை காதலிக்கிறேன், நீங்க என்ன காதலிங்கன்னு கட்டாயப்படுறது காதல் இல்லை. பிடிக்கலனாலும் பரவாயில்லன்னு தியாகம் பண்றதா உண்மையான காதல். நீங்க அந்த தேங்காய் பொறிக்கையை கட்டிக்கிட்டு நல்லா இருங்க.
ஐயோ, அவசரப்பட்டு இப்படி ஒரு முடிவுக்கு வந்துட்டீங்களே. நீங்க இவ்வளவு நல்லவர் எனக்கு தெரியாம போயிடுச்சு.
நீ மட்டும் இல்லம்மா, உலகத்துல ரொம்ப பொண்ணுங்க இப்படித்தான். காதல்னு வரும்போது தன்னை சுத்தி சுத்தி வர்றவனை உதாசீனம் பண்ணிட வேண்டியது. கல்யாணம்னு வரும்போது 5 பவுன் 10 பவுனுக்கு தன்னை எவனா கட்டிக்க மாட்டானா அப்படின்னு காலமெல்லாம் காத்திருந்து கிளவி ஆயிட வேண்டியது. இப்ப ஃபீல் பண்ணி என்ன பிரயோஜனம்?
அதெல்லாம் இருக்கட்டும் சார், முதல்ல இவரை காப்பாத்துறதுக்கு ஒரு வழி பண்ணுங்க.
கவலையே படாத, அவனுக்கு ஒண்ணும் ஆகாது. ஏன்னா அந்த பாட்டில் இருந்த விஷம் இல்ல, கொக்கோ கோலா.
அதான் இடிச்சதா?
கொக்கோ கோலாவா? இப்படின்னு தெரிஞ்சிருந்தா நானே குடிச்சிருப்பேனே சார்.
குடிச்சிருப்ப குடிச்சிருப்ப. உங்க ரெண்டு பேர்ல இந்த பொண்ணை யாரு உண்மையிலேயே காதலிக்கிறாங்கன்னு டெஸ்ட் பண்ணதா இந்த விஷ பரீட்சையை வச்சேன்.
சார் நீங்க சாலமன், நான் சாமானியன்.
இந்த பரீட்சையில சின்னமலை ஜெயிச்சாச்சு, நீ தோத்து போயிட்ட. ஏம்மா, உனக்காக தன் உயிரையே இழக்க துணிஞ்சானே இந்த தியாகி, அவனை கல்யாணம் பண்ணிக்கமா.
அப்ப எங்கது
உங்கதியா? நீ காதல தோத்து போயிட்ட. தேவதாஸ் படம் பார்த்திருப்பில?
புரிஞ்சு போச்சு. ஒரு பைஜாமா, ஒரு ஜிப்பா, இந்த கையில பாட்டில், இந்த கையில சிகரெட்டு, தொண்டையில இருமல், அவ்வளவுதானே?
அதுக்கு முன்னாடி ஐயரை கூட்டிட்டு வா, உங்களுக்கு கல்யாணத்தை முடிச்சு வச்சிடலாம்.
ஓம் இத்தலக்கடி லால சுந்தரி கோண கொப்பர கொய்யா, ஓம் நமச்சிவாயா சட்டி தலையா. தாயே, வீட்டுல யாரு இல்லையா?
வீட்டுல யாரும் இல்ல,
அப்ப உள்ள இருந்து பதில் சொல்றது யாரு? பேயா?
நான் தாயா.
உனக்கு பேயே பரவாயில்ல, நீ யாரு?
நான் தான் வீட்டுக்காரன். நீ யார் சாமியாரா?
பின்ன உன் மாமியாரா? ஓம் இத்தலக்கடி லால சுந்தரி கோண கொப்பர கொய்யா, ஓம் நமச்சிவாயா சட்டி தலையா. இந்த வீட்டுல ஒரு ஆண் பாவம் சுத்திக்கிட்டு இருக்குது, பாண்டியராஜனின் ஆண் பாவம்.
எந்த அனுபவம்?
அடே கொப்பர தலையா, அந்த ஆண் பாவத்தையா சொன்ன? அடே, நீ ஒரு பொண்ணை காதலிச்சு கட்டிக்கிட்டியா?
ஆமா சாமி,
அந்த பொண்ணை வேற ஒருத்தன் காதலிச்சு ஏமாந்து போனானா?
ஆமா சாமி.
அந்த அப்பாவியோட ஆண் பாவம் தான் இப்ப இங்க சுத்திட்டு இருக்குது.
சாமி, இதனால ஏதாவது கெடுதல் வருமா?
இனிமே ஒண்ணும் வராது, அதான் ஏற்கனவே வந்தாச்சே.
ஐயோ
இன்னைக்கு மட்டும் நீங்க ரெண்டு பேரும் ஒன்னா படுத்தீங்க, நாளை காலையில உன் பொஞ்சாதி உன் பக்கத்துல பணமா கிடப்ப, நீ விதவை ஆயிடுவே.
சுவாமி, சாமி,
யோசிச்சு பாரு, உன்னை எவையா வெள்ள புடவையில பாக்குறது?
சாமி, இதுக்கு நீங்க தான் ஒரு வழி பண்ணணும்.
இத்தலக்கடி லால சுந்தரி கோண குப்புற கொய்யா, ஓம் நமச்சிவாயா ஜட்டி தலையா வழி வச்சிருக்கிறேன். இன்னைக்கு ராத்திரிக்கு நான் திரும்பி வருவேன். அதுக்குள்ள வீட்டுல ஒரு பெரிய பூஜைக்கு ஏற்பாடு பண்ணு. நான் வந்து சாந்தியை விளக்குறேன். அப்புறம் நீ சாந்தி முகூர்த்தம் நடத்து. ஓம் இஸ்தலக்கடி லால சுந்தரி கோண கொப்பர கொய்யா, ஓம் நமச்சிவாயா சட்டி தலையா குட்டி கலையா.
சுவாமி, அந்த ஆண் பாவம் இந்த பக்கமே வராம விரட்டி அடிச்சிருங்க சுவாமி.
குழந்தாய் விரட்டிடுறேன்.
சாமி, பஸ் நைட்டுக்கு நேரமாச்சு சாமி.
என்னப்பா எனக்கும் தான் எனக்கும் தான் பூஜைக்கு நேரமாச்சு.
சாமி, இந்த ஃபர்ஸ்ட் நைட் மட்டும் நல்லபடியா நடந்துச்சுன்னா 10 மாசத்துல எனக்கு ஒரு மகன் பிறப்பா.
10 மாதத்துல அவன் என்னை போலவே இருப்பான்.
சாமி
அதாவது என்னுடைய அருள் உங்ககிட்ட பூர்ணத்துவமா இருக்கிறதுனால அது லேசா இந்த இத்தலகடி லால சுந்தரி கோர கோபுர கொய்யா. நேரமாச்சு நேரமாச்சு. இப்போ நான் உங்களுக்கு ஒரு பிரசாதம் ஒண்ணு கொடுக்க போறேன். என் கண் முன்னாடியே நீங்க அதை சாப்பிடுறீங்க. இப்ப பாத்தீங்களா எங்க இருக்குது? உங்களுக்காகவே நான் ஸ்பெஷலா இமயமல்ல இருந்து தயார் பண்ணி கொண்டாந்து இருக்கிற ஒரு மாதிரி மூலிகை கிண் பஜக். இதை நான் பால்ல கலக்க போறேன், நீங்க சாப்பிட போறீங்க. கிண்ணோ பஜக்கோ. ஓம் கிண் பஜகா சகல மயக்கமோ மயக்கா. ஓம் உரஸ்தா உரஸ்தா. எங்க
என்ன தேங்காய் சத்தம் கேட்க ஓடுறான்? பொறுக்குறான். பொறுக்கி பரம்பரை.
அட சந்தேகமே இல்ல, நம்ம இருக்காங்க. ஏங்க அவரு பால்ல போட்டது மூலிகை இருக்குமா?
இல்லவே இல்ல, பால் செம்பளை குத்து. இன்ப ஜாக்கா வா, கண்ப ஜாக்கிடுறேன். சீக்கிரம் சீக்கிரம். என்ன சாமி தேங்காய் உடைக்கிற சத்தம் கேட்க ஓடிட்டீங்க?
அது ஒரு பரம்பரா பரம்பரா. உன்னையில என் பக்தன் ஒருத்தன் வாசல்ல ஒரு தேங்காய் உடைச்சா அவன் ஆசீர்வாதம் பண்ணிட்டு வந்தேன். அது இருக்கட்டும், ஒரு பிரசாதம் ஒண்ணு கொடுத்தேன், சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்ட சாமி,
சாப்பிட்ட சாமி,
ஒரு வித மயக்கம் வந்திருக்கணுமே.
மயக்கம் வந்துருச்சு சாமி.
மயக்கம் வந்துருச்சு சாமி.
சாமி சாமி.
சாமி சாமி சாமி.
ஒழிந்தான். சுந்தரி கோர கோபுர கொய்யா ராமதேவி ராமதேவி ராமதேவி.
ஏண்டா இத்தல கடி கோல கொப்பரு கொய்யாவா?
லால சுந்தரி, ஓம் நம சிவாயாவா?
சட்டி தலையா விட்டீங்களே.
குட்டி. ஐயோ.